Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இனி நம்ம கார்டன் பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? Wish you happy new year two thousand twenty four.
Wish you happy new year two thousand twenty four. ஓகேங்க, இன்றைக்கி நம்மளுக்கு நியூ இயர் அன்னைக்கு நம்மளுக்கு பூ பாருங்கள், இவங்களுக்கு வைக்கிறதுக்கும் பூத்துருக்குது, பன்னீர் ரோஸும் பூத்துருக்குதுங்க. நம்ம சாமி படத்துக்கு கூட நாங்கள் வெளியே வாங்கலை. நம்ம பூ செடி வீட்டில் வச்சா நம்மளுக்கு என்ன பெனிஃபிட்டுங்கிறது இப்போ உங்களுக்கு தெரியும்.
இந்த ரோஸ்லாம் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. எனக்கு பிடிச்ச ரோஸு. ஐயோ, இன்னைக்கு நான் வச்சுப்பேன். அதுவே ரொம்ப ஜாலியாக எக்ஸைட்மெண்ட்டாக இருக்காது. எப்போ நான் கட் பண்ணுவேன், என் தலைக்கு எப்போ அது வரும் அப்படின்னு ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக. இங்கே பாருங்களேன், இப்போ வந்து இந்த இந்த மொட்டை காமிச்சிட்டு இருக்காங்க, அடுக்கு மல்லி மொட்டை.
அடுக்கு மல்லி.
ஆனால் அதுக்கு பின்னாடி அந்த ரெட் ரோஸை பாருங்களேன், அழகுனா அழகு, அப்படி ஒரு அழகு.
அப்புறம் இந்த பக்கம் பாருங்கள், நம்ம செர்பரா பூவு. இதுதான் நம்ம சாமி படத்துக்கு பறிக்க போகிறோம். செர்பரா பூவு, வாடாமல்லி எல்லாம் வச்சு போன வாட்டி கட்டி நான் காமிச்சிருப்பேன். அதே மாதிரி கட்டி கதம்ப மாதிரி போட போகிறேன். அப்புறமா செர்பரா பூவும் வந்து அப்படியே பெருசாக இருக்கிறதெல்லாம் வச்சு விட போகிறோம்.
உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயங்க, இந்த பூலாம் வச்சு நான் தாங்க சாமி ரூம்லாம் டெக்கரேட் பண்ணேன்.
சூப்பராக நல்லா டெக்கரேஷன்லாம் பண்ணி வச்சுக்கிறாங்க. நம்ம நியூ இயருக்கு பார்த்திங்கன்னா இப்போ வந்து எங்களால் வீடியோ எடுக்க முடியலை. நாங்கள் எடுத்துகிட்டு நாளைக்கு போடுறோம். அதை பார்த்திங்கன்னா இந்த செர்பரா பூ அவ்வளவுமே பறிச்சுட்டு பறிச்சிடுவோம். நாளைக்கு இருக்காது, மொட்டையாக தான் இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளிலாம் எல்லாம் வந்திருக்குது. பீன்ஸு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பீன்ஸு போன தடவை விட நல்லாவே போட்டிருக்குது. பீன்ஸு கொஞ்சம் பெருசாகவே வந்திருக்குது பாருங்கள். பறிக்கிற லெவலில் கிடக்குது ஒரு அஞ்சாறு பீன்ஸு. சரி, நம்ம நாளைக்கு பறிச்சிக்கலாம். இன்றைக்கி டைம் இல்லைங்க, கொஞ்சம் வேலை இருக்குது. பாருங்கள் பீன்ஸெல்லாம்
நிறைய வேலை இருந்தாலும் என்ன பிரயோஜனம், நீங்களா பண்ண போறீங்க? நான் தான் எல்லா வேலையும் கஷ்டப்பட்டு பண்ணேங்க.
நாங்கள் தான் பண்ணணும், நானும் சேர்ந்து தானே பண்ணுறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இது இந்த பீன்ஸில் நல்லா சின்ன சின்னதாக இப்போ தான் வந்துக்கிட்டு இருக்குது. இந்த புடலை பார்த்திங்கன்னா நல்லா வளர்ந்து வந்துட்டாங்க. புடலை கூட நின்று வாடாமல்லி செடியை இப்போ எடுத்துட்டோங்க. காய ஆரம்பிச்சிருச்சு, உங்களுக்கே தெரியும், எல்லாமே விதையாக ஆரம்பிச்சிருச்சு. அதனால் நல்லா இருக்கிற பூவெல்லாம் பறிச்சுட்டு அந்த செடியை எடுத்துட்டோம். ஏன்னா இன் அது வந்து சாஞ்சி சாஞ்சி வேறு வருது, ஒழுங்காக நிற்கலை. நம்மளுக்கு இந்த புடலை செடியும் நல்லா வரணுன்னா அந்த செடியை எடுத்துடலான்னு எடுத்துட்டோம். அப்புறம் வந்து இன்றைக்கி ஒரு அஞ்சு ஆறு ஏழு பூக்கிட்டே இருக்குது சங்கு பூ. பார்த்திங்கன்னா தெரியும். இதெல்லாம் இன்றைக்கி பறிச்சிடலாம். நாங்கள் பறிக்காமல் பறிக்காமல் விட்டு அவ்வளோ காயாக தான் வருது. அதில் அந்த காயெல்லாம் உடச்சி உடச்சி போட்டுட்ருக்கேன் பாருங்கள். செர்பரா பூ எல்லா செடியிலையுமே இன்றைக்கி நல்லா நிறையாவே பூத்துருக்கு. போன தடவை பறிக்கும் போதெல்லாம் இதில் ஒரு மூணு நாள் தான் இருந்தது. பாருங்கள், இதுலேயும் நிறையா இருக்குது. நம்மளுக்கு எல்லோ கலர் சாமந்தி ரெண்டு தடவை பூத்து பறித்தோம், இப்போ இல்லை. அது வந்து மொட்டு வந்து நிறையா வைக்கல, ஒயிட் கலரில் வந்த மாதிரி வரலைங்க. பாருங்கள், அவரை கூட பறிக்கிற லெவலில் இருக்குது. ரெண்டு இன்னும் ஒரு மூணு இருக்குது பாருங்கள். சின்ன பிஞ்சாக தான் இருக்குது.
அப்புறம் வந்து நம்மளுக்கு ஒயிட் கலர் சாமந்தி பூ பூக்க ஆரம்பிக்குது. பார்த்திங்கன்னா நிறையா பூ வந்திருக்குது பாருங்கள்.
ஒயிட்டு
பூவெல்லாம் பூக்கிற லெவலுக்கு வருது எல்லாமே.
பாருங்களேன், மொட்டை எவ்வளோ அழகாக இருக்கும். அவ்வளோ கொத்து கொத்தாக இருக்கும். அப்படி கொத்தாக பூத்துச்சுன்னா எவ்வளோ அழகாக இருக்கும். கொஞ்சம் இமேஜினேஷன் பண்ணி பாருங்களேன். நான் இப்போ இமேஜினேஷன் என்னுடைய ட்ரீம்குள்ளே நான் போயிட்டேன். அந்த ரோஸ் பூ அப்படி இருந்ததுன்னா, இந்த பூ அப்படி பூத்ததுன்னா, அந்த பூ அப்படி பூத்தா, ஐயோ எவ்வளோ அழகாக இருக்கும்.
சரிங்க. அப்புறம் வந்து இந்த தக்காளி செடியிலையும் நம்மளுக்கு ஒரு காய் வந்திருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா திப்பிலியில் நல்லாவே பெருசாக வந்திருக்குது, பறிக்கிற மாதிரி முத்தி இருக்குது பாருங்கள்.
எனக்கு ஒரு டவுட்டு, திப்பிலினா என்னது?
திப்பிலின்னா அது ஒரு மருந்துக்கு யூஸ் பண்ணுறது, கை மருந்துக்கு யூஸ் பண்ணுறது இதெல்லாம் திப்பிலி. இது பாருங்கள், நல்லா முத்தி இருக்குது திப்பிலி.
ஓஹோ, நான் வந்து இதை கேள்விப்பட்டதே கிடையாதே.
உங்களுக்கெல்லாம் இப்போ இந்த ஜென்ரேஷனுக்கெலாம் தெரிய மாட்டேன்து அதெல்லாம். அப்புறம் நம்ம புடலை பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு அஞ் நாலஞ்சு பூக்கிட்ட எடுத்துருக்குறாங்க. நாங்கள் வீடியோ எடுக்க லேட்டானால கொஞ்சம் வாடின மாதிரி காமிக்கிறாங்க பாருங்கள். அப்புறம் வந்து ஒரு பிஞ்சு வந்திருக்கு, அந்த பிஞ்சில் பூத்துருக்குது பாருங்கள். பிஞ்சு பிஞ்சு வந்து பூத்துருக்குது,
வா, அழகா இருக்குல்ல அந்த பிஞ்சு பார்க்க. இது பெருசாயிட்டோன்னே அதை கட் பண்ணி அதை ஃப்ரை பண்ணி, ஐ ஜாலி.
நிறையா பிஞ்சு வந்திருக்கு. ஆனால் எப்போ எப்படி மொட்டு போடுன்னு தெரில. சரிங்க, one second. Happy new year.
New year two thousand twenty four.
Okay, நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
நீங்கள் கமெண்ட்டும் பண்ண மாட்டேன்றீங்க, லைக் பண்ண மாட்டேன்றீங்க நம்ம சேனலில். சரிங்க, எல்லாமே ஒரு ஷேர் கொடுத்து லைக்கும் கொடுத்துருங்க. அப்புறம் நாளைக்கு பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.
பாய்.
Tata, bye bye.